ஆனால் தொடர்ந்த வளர்ச்சிக்கு அடித்தளமாக நாம் வாழ்க்கையிலே நல்ல முறையிலே கட்டுப்பாடுடன் கூடிய வாழ்க்கை. கட்டுப்பாடுனா யாரோ ஒருத்தர் கம்பு வச்சுட்டு உட்கார் என்றெல்லாம் தர்ம வழியை பொறுத்து நம்மை நாம் கூட இருக்கும். வேப்ப இலையெல்லாம் பார்க்கும்போது முதல்ல பாவக்காய் எல்லாம் கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். ஆனால் நமக்கு ஒரு காலத்திலே நன்மையை கொடுக்கக்கூடியது. ஆகவே தர்மம் அந்த மாதிரி கசப்புன்னு இல்லை, கொஞ்சம் கடினமாக இருந்த கடினம் பழக்கத்திலே வந்த பிறகு சுலபமாக மாறிவிடும். இன்றைக்கு வரும் பொழுது யாதவ சத்திரம் காஞ்சிபுரத்திலே பல சத்திரங்கள் இருக்கின்றன. கிருஷ்ண பரமாத்மாவுடைய விசேஷ ஆசீர்வாதம் பெற்ற சமூகமாக இந்த யாதவ சமூகம், கோனார் சமூகம் என்பது விளங்கி வருகிறது. இந்து சமயத்திலே இந்து சமயத்தினுடைய விளக்க உரை, எளிமையான உரை பகவத்கீதையின் மூலமாக நமக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பகவத்கீதையை உபதேசித்த கிருஷ்ண பரமாத்மாவினுடைய விசேஷ ஆசீர்வாதம் பெற்ற சமூகமாக இந்த சமூகம் விளங்கி வருகிறது. அனைவரும் நல்ல முறையிலே ஒவ்வொரு சமூகமும் அவரவர்களுடைய பாரம்பரியத்தையும் பின்பற்றி பொதுவாக கிராம ஒற்றுமைக்காக பல்வேறு சமுதாயங்களும் ஒருங்கிணைந்து பணியாற்றி குளங்களை, ஏரிகளை, மற்றபடி பொது நன்மைக்காக குளோபல் வார்மிங் வெப்பமாகிக்கொண்டே இருக்கிறது என்று சொல்கிறார்கள். தண்ணீரை வீணடிக்காமல் உங்களுக்கு அமைந்திருக்கிற இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் இதற்காக விசேஷமாக இந்த தண்ணீர் நீர் மேலாண்மையிலே முனைவர் பட்டம் பெற்று சூரிய பிரகாசம், அதாவது சூரியன் என்பவர் தண்ணீரை எடுத்துக்கொண்டு 1000 மடங்கு கொடுப்பதற்காக எடுத்துக்கொள்கிறாராம். சஹசிர குணம் உத்ஸ்ருஷ்டும் ஆதத்தேகி ரசம் ரவிஹி என்பதாக சொல்கிறார்கள். அந்த சூரிய பிரகாசம் என்கிற பெயருடன் கூடிய பிரகாசம், அது இந்த நீர் மேலாண்மை, அதாவது மேனேஜ்மெண்ட்டுங்கிறது என்னன்னா, இறைவனுடைய படைப்பிலே பல பொருட்களை பல மனிதர்களை அங்கங்கு வைத்திருக்கிறார். ஒவ்வொரு இடத்திலே ஒவ்வொரு திறமை இருக்கிறது, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு தேவை இருக்கிறது. இந்த தேவையையும் திறமையையும் ஒருங்கிணைத்து ஒரு நல்ல பயன்களை நாம் கொடுக்க வேண்டும். அதற்கு அந்த நீர் மேலாண்மைக்கு அந்த காலத்திலே மரங்களை எல்லாம் நட்டார்கள். கோவிலை சுற்றி, குளங்களை சுற்றி, ஏரிகளை சுற்றி. நாம் நவநாகரீகம் என்கிற ஒரு மோகத்திலே நாம் அதையெல்லாம் மாற்றிவிட்டு இப்பொழுது பார்த்தால் சூழ்நிலையை பார்த்து நிதானமாக சுதாரித்துக் கொள்கிறோம். ஆகவே நாம் சீக்கிரமாக சுதாரித்துக் கொண்டு இயற்கையை பாதுகாக்க வேண்டும். இயற்கையை பாதுகாக்க வேண்டும், இலக்கியங்களை படிக்க வேண்டும், இறைவனை துதிக்க வேண்டும். இந்த மூன்றையும் நாம் வாழ்க்கையிலே குறிக்கோளாக வைத்துக் கொண்டு கிராமங்களிலே வில்வ மரம் நடுவது, ஏக பில்வம் சிவார்ப்பணம். ஒரு வில்வம் தெரிந்தோ தெரியாமலேயோ சிவலிங்கம் மீது பட்டாலும் புண்ணியம் உண்டு. சிவராத்திரி என்று காட்டிலே ஒரு வேடன் இரவிலே மரத்தின் மேலே இருந்து கொண்டு அது வேட்டையாடுவதற்கு இடைஞ்சலாக இருக்கிறது என்று நினைத்து ஒரு களையை வெட்டி போட்டனர். கீழே இருக்கிறது சிவலிங்கம்னு தெரியாது, அன்றைக்கு சிவராத்திரி என்பது தெரியாது, அந்த மரம் வில்வம் என்பதும் தெரியாது. தெரியாமலேயே செய்த, எதேச்சையாக செய்த அந்த நற்செயல், அதாவது நற்செயல் என்ன, அவர் வேற நோக்கத்துக்காக செய்தாலும் அந்த வில்வம் அந்த சிவலிங்கம் மீது பட்டது, புண்ணியம் கிடைத்தது என்று சொல்வார்கள். தெரிந்து செய்தால், முறையாக செய்தால், உணர்ந்து கொண்டு செய்தால் மிகப்பெரிய புண்ணியத்தை நாம் பெறலாம். ஆகவே கிராமந்தோறும் அரச மரம் வைப்பது, ஆலமரம் வைப்பது, அத்தி மரம் வைப்பது, இது போன்று தெய்வீக விருட்சங்களை வைப்பது. இந்து சமயம் என்பது கோவில்களோடு சேர்ந்து பசுமாட்டிலே இருக்கிறது, வேப்ப மரத்திலே இருக்கிறது. மஞ்சள் பூசினால் அங்கு பக்தியை வளர்க்கலாம். உலகத்திலே நிறைந்த சமயம் இந்து சமயம். நம்முடைய கலாச்சாரம் என்பது மரம், செடி, கொடி எல்லாவற்றிலேயும் நிறைந்திருக்கிறது. இறைவனை நாம் எல்லா இடத்திலையும் பார்க்கலாம். அது போன்று மரங்களை நட வேண்டும். அதே போன்று குளத்தை தூர்வாருவது, ஏரிகளை தூர்வாருவது என்பது பூர்த்த தர்மம் என்பதாக பெயர். அந்த பூர்த்த தர்மத்தை நாம் செய்தால் சொர்க்கத்திலே இருக்கக்கூடிய சௌக்கியம் நமக்கு இறைவன் இங்கு அளிப்பார். இஷ்ட தர்மம் என்பது ஒன்று. இஷ்ட தர்மம் என்றால் ஜபங்களை செய்வது, வேள்விகளை செய்வது, கும்பாபிஷேகங்களை நடத்துவது, இவைகள்லாம் இஷ்ட தர்மம். மரம் வைப்பது, சுமை தாங்கி வைப்பது, இதே போன்று பசுமாடுகள் உரசிக் கொள்வதற்காக ஒரு கருங்கல் தூணை வைப்பது, அதாவது இதெல்லாம் என்றால் பிறருடைய கஷ்டத்தை குறைப்பதற்காக, நீக்குவதற்காக மனிதர்களாகிய நாம் செய்யக்கூடிய பரோபகார சிந்தனையுடன் செய்யக்கூடிய நல்ல பணிகள். ஆகவே இயற்கையை வளர்க்க வேண்டும், இலக்கியங்களை படிக்க வேண்டும். தோடுடைய செவியன் என்றெல்லாம் நல்ல நல்ல பாடல்கள் இருக்கின்றன. இந்த பாடல்களை படித்து நல்ல உணர்வுடன் வாழ வேண்டும்.
இறைவனுடைய படைப்பினுடைய சிறப்புகளை நம்மால் ஒரு செடியை உருவாக்க முடியாது, நம்மால் ஒரு எந்த பொருளையும் நம்மால் உருவாக்க முடியாது. அந்த இறைவனுடைய படைப்பை நாம் புரிந்து கொண்டு நாமெல்லாம் நல்ல சிந்தனையோடு தொழில்களை செய்ய வேண்டும். இறைவ பக்தியோடு வாழ்க்கையை நடத்த வேண்டும். தினசரி ஒவ்வொரு வீட்டு குடும்பத்திலேயும் தீபம் ஏற்றி வைத்து கோலங்களை போட்டு, சாணி தெளித்து கோலங்களை போட்டு, பவுடர் வந்தாலும் சாணிங்கிறதுனுடைய முக்கியத்துவம் சாணி. இந்த பக்கத்திலே கொங்கு நாட்டிலே எல்லாம் சாணி மூழ்கி எல்லாம் செய்கிறார்கள். கோலமெல்லாம் போட்டு தீபத்தை ஏற்றி வைத்து விஞ்ஞானிகள் அப்புறமா கிருமி நாசினி நல்லது, பசுஞ்சாணி நல்லது என்று சொன்னாங்க. முதல்ல நம்முடைய சிறப்பை நாம் தெரிந்து கொள்வதில்லை. நம்முடைய கலாச்சாரத்தை நாம் புரிந்து கொள்ளாததினாலே நாகரிக இதிலிருந்து நாம் விடுபட்டு நல்ல முறையில் கம்ப்யூட்டர் வேணும். அதெல்லாம் எது நமக்கு கலாச்சாரத்திற்கு விரோதம் இல்லாமல் என்ன நல்லது இருக்கிறதோ எல்லாவற்றையும். ஆனால் அந்த கம்ப்யூட்டர் வச்சு எதை பார்க்கணுமோ அதுதான் பார்க்கணும். எப்படி பார்க்க வேண்டும், எதை பார்க்க வேண்டும் என்பதற்கு கலாச்சாரம் நமக்கு தேவை. உலகத்திலே இருக்கக்கூடிய கண்டுபிடிப்புகளை தெரிந்து கொள்வதற்கு விஞ்ஞானம் தேவை. இந்த இரண்டையும் சேர்த்து விஞ்ஞானமும் கலாச்சாரமும் சேர்ந்து மனித வாழ்க்கையிலே நல்ல முன்னேற்றம் கிடைக்க வேண்டும். இந்த பகுதி மக்கள் அன்னை காமாட்சியினுடைய அருளாலே மேன்மேலும் இந்த சமூகமும் சரி பொதுஜனங்களும் சரி ஒற்றுமையாக இருந்து அனைவரும் பக்தி மார்க்கத்திலே திருமண்ணோ விபூதியோ குங்குமமோ இறைவனுடைய பிரசாதமாக அவரவர்கள் அணிந்து இந்த மண்டலாபிஷேக விழாவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்று மேன்மேலும் பக்தி மார்க்கம் சேவை மார்க்கத்திலே நீங்கள் எல்லோரும் வளர்ச்சி.